முத்தமிழ் வணக்கத்தை முத்தமிழாய் பொழிந்து இந்த மாலை வேளையில் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலத்தை வென்ற கண்ணதாசன். கண்ணதாசன் கவிதை வரலாற்றின் பொன்னதாசன். தித்திக்கும் வாழ்க்கையை சீவித்த எண்ணதாசன். கண்ணதாசன் கவிதை வரலாற்றின் பொன்னதாசன். தித்திக்கும் வாழ்க்கையை ஜீவித்த எண்ணதாசன். சாந்தப்பர் விசாலட்சுமிக்கு பிறந்த எட்டாவது மகத்துவம். மனித வாழ்க்கையை பாக்களால் செதுக்கிய தத்துவம். மனித வாழ்க்கையை பாக்களால் செதுக்கிய தத்துவம். எட்டாவது படித்து எட்டாத உயரம் வரை கவிக்கோட்டையை கட்டிய கவிராயர். எட்டாவது படித்து எட்டாத உயரம் வரை கவிக்கோட்டையை கட்டிய கவிராயர். பல தமிழ் இதழ்கள் நடத்திட்ட இதழாசிரியர். பல தமிழ் இதழ் நடத்திட்ட இதழாசிரியர். 15 பிள்ளைகளை பெற்று, 15 பிள்ளைகளை பெற்று உயர்ந்தவர். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்ந்தவர். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்ந்தவர். கம்பனின் கட்டுத்தறியில் கவிதையை நெசவு செய்த, கம்பனின் கட்டுத்தறியில் கவிதையை நெசவு செய்த நெசவாளி. இயற்கையை நேசித்த உழைப்பாளி. இயற்கையை நேசித்த உழைப்பாளி. விழுந்தவர்களையெல்லாம் விதையாக்கினாய், விருதுகளாய் மேதையானாய். நீயே எங்களின் கவிதாலயம். ஆத்திகமும் நீயே, நாத்திகமும் நீயே, கலையின் சரணாலயமும் நீயே. ஆத்திகமும் நீயே, நாத்திகமும் நீயே, கலையின் சரணாலயமும் நீயே. தமிழக அரசின் அரசவை கவிஞர். கவிஞருக்கெல்லாம் நீதான் கவியரங்கம். கவிப்பாடுவதில் நீதான் கலையரங்கம். கவிஞருக்கெல்லாம் நீதான் கவியரங்கம். கவிப்பாடுவதில் நீதான் கலையரங்கம். வாழ்வின் சுவையை தித்திக்கும் தேன் சுவையாய் கனியமுதாய் சொல்லில் செதுக்கிய வர்ணனை வயல். சொல்லில் செதுக்கிய வர்ணனை வயல். மானுடத்தை வென்ற காவியம் படைத்திட்ட, மானுடத்தை வென்று காவியம் படைத்திட்ட சித்தாந்த புயல். சொல்லில் செதுக்கிய வர்ணனைய புயல். மானுடத்தை வென்று காவியம் படைத்திட்ட சித்தாந்த புயல்.
புலமையில் புதுயுகம் கண்டு, புலமையில் புதுயுகம் கண்டு காலத்தால் அழியாத பொக்கிஷம், காலத்தால் அழியாத பொக்கிஷம். கவித்தாய் பெற்றெடுத்த முத்தமிழின் வரப்பிரசாதம். காலத்தால் அழியாத பொக்கிஷம், கவித்தாய் பெற்றெடுத்த முத்தமிழின் வரப்பிரசாதம். தமிழால் அரசு விழா கண்ட தமிழா, தமிழால் அரசு விழா கண்ட தமிழா, கற்பனையும் உன் இதயத்தில் தவழ்ந்து வந்தது உலா. அரசு விழா கண்ட தமிழா, கற்பனையாவும் உன் இதயத்தில் தவழ்ந்து வந்தது உலா. எழுதுகோளால் வெறுமனே எழுதாமல் கவி அருவியால் புதுமை படைத்திட்ட கவியரசு, கவி அருவியால் புதுமை படைத்திட்ட கவியரசு. மணிமணியான உன் எழுத்துக்கு மணிமண்டபம் தந்தது தமிழ்நாட்டரசு. புதுமை படைத்திட்ட கவியரசு, மணிமணியான உன் எழுத்துக்கு மணிமண்டபம் தந்தது தமிழ்நாட்டரசு. நற்றமிழால் 4000 பாடல்களை தந்த கவித்தூறல், நற்றரசால் நற்றமிழால் தேன் தமிழால் 4000 பாடல்களை தந்த கவித்தூறல். கம்பன் பாரதியின் வழித்தோன்றல், பாடல்களை தந்த கவித்தூறல், கம்பன் பாரதியின் வழித்தோன்றல். அரசா கவி அரசா, கடற்கரையோரம் உன் சிலையோ பெருசா. அரசா கவி அரசா, கடற்கரையோரம் உன் சிலையோ பெருசா. கலையாய் கவிதையாய் கனலாய் பாடலாய் ஈர்க்கிறது உன் பாடல், என்றென்றும் முணுமுணுக்கும் மக்கள் நாவில். ஈர்க்கிறது உன் பாடல் என்றென்றும் முணுமுணுக்கும் மக்கள் நாவில். வாழ்க நின்புகழ் வெல்க தமிழ், வாழ்க நின்புகழ் வெல்க தமிழ். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் VAZHAIYUR GUNA.